என் பேர் மதன். நான் வந்து அன்னூர் யூனியனில் குப்பைவளையம் கிராமமில் செங்காளிபாளையமில் இருக்கேன். நாங்கள் வந்து கடந்த இருபது வருஷமாக வாழை விவசாயம் தான் பண்ணுறோம். இங்கே எல்லாருமே வாழை விவசாயம் தான் அதிகமாக பண்ணுறாங்க. நான் வந்து தனிப்பட்ட முறையில் ஆறு வருஷமாக வாழை விவசாயம் பண்ணிகிட்ருக்கேன். இவ்வளோ நாள் வந்து நான் ஹெர்பிசைடு தான் யூஸ் பண்ணிகிட்டு இருந்தேன். ரவுண்ட் அப்பு, அதுக்கப்புறம் கிரமெக்ஸோன் அந்த மாதிரி தான் நான் யூஸ் பண்ணிகிட்டு இருந்தேன். இந்த வருஷம் வந்து நான் power weeder வாங்கியிருக்கிறேன். power வீடு வந்து நான் கிட்டத்தட்ட ஒரு ஒன் இயராக நான் யூஸ் பண்ணிகிட்டு இருக்கிறேன். அந்த ஒன் இயரை யூஸ் பண்ண என்ன எக்ஸ்பீரியன்ஸுங்கிறத நான் உங்ககிட்ட ஷேர் பண்ணுறேன். வாங்க பார்க்கலாம்.
சார், இப்போது களை கொல்லி அடிச்சிட்டு இருந்தப்போ உங்களுக்கு ஆன செலவும், இப்போ நீங்கள் KAVERI power weeder வாங்கினதுக்கப்புறம் இப்போ இதுக்காகிற செலவும் எவ்வளோ சார் வித்தியாசம் வருது உங்களுக்கு?
களைக்கொல்லி பார்த்தீங்க அப்படின்னா ரவுண்டப் யூஸ் பண்ணுவாங்க, இல்லைன்னா கிரமெக்சன் யூஸ் பண்ணுவாங்க. ரவுண்டப் அண்டு கிரமெக்சன் ரெண்டுமே வந்து ஒரு லிட்டர் வந்து ஆறுநூறுபா. அது போக ரெண்டு ஆள் வந்து ஒரு நாள் ஃபுல்லாக அடிக்கிற கூலின்னு பார்த்தீங்கன்னா அறுநூறு அறநூறுரூவா. எப்படி பார்த்தாலும் ஒரு ரெண்டாயிரத்தி ஐநூறுரூவாலேருந்து மூவாயிரரூவா வரைக்கும் செலவாகும். அது வந்து ஒரு ஏக்கருக்கு. இது வந்து ஒரு ஏக்கருக்கு வந்து உங்களுக்கு மேக்சிமம் நாலு மணி நேரத்தில் நம்ம உழவு ஓட்டிடலாம். நாலு மணி நேரம் அப்படிங்கிறத பார்த்தீங்கன்னா ஒரு நானூறுரூவா பெட்ரோலில் முடியுது. ஸோ ஆல்மோஸ்ட் எனக்கு ரெண்டாயிரத்தி ஐநூறுரூவாலேருந்து நானூறுரூவா வரைக்கும் கம்மியாக ரேஞ்சில் கம்மியாக இருக்குது.
சார், இப்போது நீங்கள் மிஷின் ஓட்டுறதுக்கு யூஸ் பண்ணுறதுக்குலாம் எப்படி சார் இருக்குது உங்களுக்கு? உங்களுக்கு நீங்கள் தான் யூஸ் பண்ணுறீங்களா இல்லை வீட்டில் எல்லோரும்?
நான் தான் யூஸ் பண்ணுறேன். நான் ஒருத்தன் தான் யூஸ் பண்ணுறேன். ஆக்சுவலி ஃபஸ்ட்டு ஒரு டூ ஹவர்ஸ் மட்டும் நீங்கள் ஓட்டி பழகணும். ஏன்னா நம்ம எந்த வண்டியாக இருந்தாலும் எப்படி ஒரு டிராக்டரோ இல்லை எப்படி ஒரு காரோ அது மாதிரி வந்து இதை வந்து ஃபஸ்ட்டு ஒரு டூ ஹவர்ஸ் வந்து ஒரு எம்டி ஃபீல்டில் ஓட்டி பழகணும். ஏன்னா என்ன டெப்த்து நமக்கு வேணும், என்ன ஸ்பீடில் அதை ஓட்டணும் அப்படின்னு சொல்லி நம்மளுக்கு ஒரு எக்ஸ்பீரியன்ஸ் இருக்காது. Power weeder already power weeder ஓட்டிகிட்டு இருக்கிறவங்களுக்கு இது பிரச்சனை இல்லை. நான் வந்து புதுசாக ஓட்டினதுனால எனக்கு ஒரு ஃபஸ்ட்டு டூ ஹவர்ஸ் வந்து எனக்கு ட்ரைனிங் எனக்கு எங்கள் அத்தை பையன் கொடுத்தா அப்படி. அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ரொம்ப ரொம்ப கன்வீனியண்ட்டாக இருக்குது. இப்போ பார்த்தீங்க அப்படின்னா இது வாங்கினது ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்.
இப்போ நம்ம கம்பெனிக்கு வந்து மிஷின் எடுத்தீங்களா சார்? அப்போ அங்கே உங்களோட எக்ஸ்பீரியன்ஸ் எப்படி சார் இருந்துச்சு? ப்ரைஸு அண்ட் வாங்கிட்டு வந்தது எல்லாம் எப்படி சார் இருந்துச்சு?
நான் mdm அப்ரோச் பண்ணேன். mdm அப்ரோச் பண்ண உடனே எனக்கு வித்தின் ஒரு தேர்ட்டி டு ஃபார்ட்டி ஃபைவ் மினிட்ஸில் நான் டெலிவரி எடுத்துகிட்டு வந்துட்டேன். ஸோ அவங்க வந்து நீட்டாக எக்ஸ்பிளைன் பண்ணாங்க. எக்ஸ்பிளைன் பண்ணிவிட்டு என்னென்ன அட்டாச்மெண்ட்ஸ் கொடுக்குறாங்க அப்படிங்கிறதெல்லாமே எக்ஸ்பிளைன் பண்ணுனாங்க. இது போக அவங்க வந்து நைன் ஹெச்பிலையும் காமிச்சாங்க. பட் எனக்கு வந்து இது ஓகே தான், சஃபிஷியன்ட் அப்படிங்கிறதுனால நான் அந்த seven point five H P Kaveri power weeder வாங்கினேன். ஸோ ஆல்மோஸ்ட் ஒரு ஒன் ஹவரில் நான் டெலிவரி எடுத்துகிட்டு நான் வீட்டுக்கே வந்தாச்சு.
நம்ம கம்பெனி பற்றி எப்படி சார் உங்களுக்கு தெரியும்?
கம்பெனி வந்து நான் யூடியூப்பில் தெரிஞ்சுக்கிட்டேன் ஃபஸ்ட்டு. அதுக்கப்புறம் என்னோட அத்தை பையன் வந்து இங்கே ரெண்டு தோட்டம் தாண்டி இருக்கிறாங்க. அவர் வந்து இதே காவேரி power weeder வாங்கியிருக்கிறாரு, ஏழரை ஹெச்பி. அவர் வந்து இது இதுக்கு முன்னத்த மாடல் சஸ்பென்ஷன் இல்லாத மாடல் வாங்கியிருக்கிறாரு. அப்புறம் நான் போய் வாங்கணும் அப்படின்னு சொல்லிட்டு ட்ரையல் பார்த்தேன் அவர்கிட்ட, ஒரு பத்து நிமிஷம் ஓட்டி பார்த்தேன். அதுக்கப்புறம் நான் இங்கே கம்பெனி அப்ரோச் பண்ணேன். சார் நல்லா இருக்குது, ப்ராடக்ட் நல்லா இருக்குன்னு சொல்லிட்டு கம்பெனி அப்ரோச் பண்ணேன். அவங்க புதுசாக சஸ்பென்ஷன் launch ஆயிருக்குது அப்படின்னு சொல்லி சொல்லியிருந்தாங்க. சஸ்பென்ஷனில் பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு வைப்ரேஷன் வந்து நல்லா அரெஸ்ட் ஆகும். இப்போது எங்கள் அந்த வை சஸ்பென்ஷன் இல்லாத power weeder ஓட்டும்போது கைக்கு வந்து லைட்டாக வைப்ரேஷன் இருக்குது. ஸோ இது வந்து உங்களுக்கு வைப்ரேஷன் வந்து சுத்தமாக அரெஸ்ட் ஆயிடுது.
ரொம்ப thanks sir. உங்களோட டைமை ஸ்பெண்ட் பண்ணி காவேரி power weeder வாங்கின எக்ஸ்பீரியன்ஸை பற்றியும் காவேரி power weeder பற்றியும் எங்களுக்கு சொன்னதுக்கு ரொம்ப நன்றி சார்.
சார் ரொம்ப நன்றி. அண்டு காவேரி power weeder வந்து நான் வாங்கி யூஸ் பண்ணி ரொம்ப திருப்திகரமாக இருந்தது. நானே பார்த்தீங்கன்னா அடுத்த இன்னொரு ஒன் வீக் டென் டேஸில் ப்ரஷ் கட்டர் எடுக்கணும்னு நான் பிளான் பண்ணிட்டு இருக்கிறேன். ஸோ இது வந்து ரொம்ப இப்போ இருக்கிற லேபர் ஷார்ட்டேஜுக்கு பார்த்தீங்க அப்படின்னா இது one of the best solution. So power weeder இல்லை ப்ரஷ் கட்டர் அந்த மாதிரி ஏதாவது எக்யூப்மெண்ட்ஸ் வாங்கணும்னு நினச்சிங்கன்னா மாடர்ன் டைரி மிஷன் mdm contact பண்ணுங்கள். நன்றி.